ஹாய் காய்ஸ், நல்ல உலகம் அனைவருக்கும் நன்றி. நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். நம்ம இன்றைக்கான வீடியோவில் வந்து ஒரு இன்ட்ரெஸ்டான ஒரு டாபிக் பற்றி தான் பார்க்க போகிறோம். நானே நினச்சி பார்க்கல MD sir இப்போ இன்றைக்கி 2 வீடியோ போட்டு பேசுவார் அப்படின்னு சொல்லி நான் நினச்சி பார்க்கல. அவர் ஆனால் நாளைக்கு இந்நேரம் வந்து 2 வீடியோ போட்டிருக்கணும், இப்போ போட்டார். அதனால் அந்த வீடியோ என்ன எக்ஸ்பிளைன்னு ஒரே ஒரு கண்டென்ட் வச்சு தான் அவர் சொல்லியிருக்காரு. அது என்ன ஏது, அதில் என்ன சொல்ல வராரு, நமக்கு அதில் என்ன பெனிஃபிட் இருக்குது, என்ன டிஸ் பெனிஃபிட் இருக்குது அப்படின்றத தெளிவாக இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். நிறைய பேர் வந்து காத்திருந்த ஒரே வீடியோ இது மட்டும்தான். எல்லாத்துக்கும் பதில் கொடுக்குற ஒரே ஒரு வீடியோவும் இதுதான். யாருமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் MD sir என்ன பேசினார் அப்படின்னு சொல்லி உங்களுக்கும் தெரியும், எனக்கும் தெரியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி, ரிலேட்டிவ்ஸ் எல்லாருமே மணி ஏர்னிங் ஆப் பற்றி நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும், யூஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் தெரியாது. எங்களுக்கெல்லாம் நம்ம சேனலோட லிங்க்கை ஷேர் பண்ணுங்கள். அவங்களையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்க சொல்லுங்கள். பெல் பட்டனை ஆலில் போட்டுக்க சொல்லுங்கள். நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரி, கண்டென்ட்டுக்குள்ளே போயிடுவோம். இத்தனை நாள் நீங்கள் எதிர்பார்த்தது இந்த ஒன்றே ஒன்று எல்லாமே மறைமுகமாகவே நடக்குது. MD sir அப்போல்லாம் நேரில் பேசுவார், இப்போலாம் பேசுகிறதே இல்லையா அப்படின்னு சொல்லி ஒரு வதந்தி நிறைய நாளாக வந்துட்டு இருந்தது. இது ஒரு வதந்தி. ஏன்னா MD sir எதுவுமே பேச மாட்டுறாரு, எதுவுமே பேசாமல் அவர் சும்மா ஆடியோ மட்டும் போட்டால் அவர் பேசினாரா இல்லையான்னு நிறைய பேர்த்துக்கு பயத்தோட ஒரு எப்படி சொல்கிறதுனா ஒரு பயம் இருந்துச்சு. எல்லாத்துக்குமே ஒரு பயம் இருந்துச்சு, இவர் மறைமுகமாக ஏதோ ப்ராப்ளம் பண்ணுறாரோ அப்படின்னு சொல்லி நிறைய பேர்த்துக்கு ஒரு டவுட் இருந்துச்சு. ஆனால் இப்போ வந்து அவர் வந்து தெளிவாக எல்லாத்துக்கும் உண்மையாக இருக்க மாதிரி ஒரு விஷயம் செஞ்சுருக்காரு. அது வந்து நீங்கள் ஒன்று பார்த்தீங்கன்னாவே அது உங்களுக்கே கொஞ்சம் அது பெருமையாக தெரியும். ஏன்னா இதை வச்சு எப்படி வேணால் ஒரு மழுப்பிட்டு போயிருக்கலாம், வெளியே போயிருக்கலாம், நிறுத்தணும் கம்பெனி நிறுத்தணும் அப்படின்னு சொன்னால் வெளியே போயிருக்கலாம். ஆனால் அவர் வந்து செய்கிற தொழிலுக்கு வந்து உண்மையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி, இது நான் பெருமைக்காக சொல்ல, ஒரு myv3ads use பண்ணுறேன் அதனால் அதுக்கு சப்போர்ட்டாக பண்ணணும் அப்படின்னு சொல்ல, நான் ஒரு பேசிக் மெம்பராக நான் சொல்கிறேன். அதில் ஒரு பேசிக் மெம்பராக நான் இருக்கேன் அப்படின்றதுக்காக எனக்கெல்லாம் கரெக்டாக தோணுது. அதனால் நான் என் கரெக்டான இதை வந்து நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். உங்களுக்கு வேணுங்கிறீங்க, இந்த தகவல் வேணுன்றீங்க எடுத்துக்கோங்க, வேணான்றீங்க வீடியோ கட் பண்ணிட்டு வேறு வீடியோ கூட பாருங்கள், நிறைய வீடியோ இருக்கும், நீங்கள் அதை பாருங்கள். நான் வந்து myv3ads நம்பி இருக்க ஒரு ஃபேமிலிக்கு நான் சொல்கிற ஒரே ஒரு கருத்து இதுதான். ஏன்னா உங்களுக்கு தெரியும், நான் சொல்கிறேன்னு யூஸ் பண்ண வேணாம், உங்களுக்கு தோணுனா மட்டும் இந்த ஆப்பை யூஸ் பண்ணுங்கள். இது வந்து நிறைய பேர்த்துக்கு வந்து வாழ்க்கையை மாற்றி கொடுத்துருக்கு இந்த ஆப்பு. சொல்லப்போனால் நிறைய பேர்த்துக்கு வந்து மாற்றி கொடுத்துருக்கு. அதனால் வந்து எல்லாருமே நம்பி யூஸ் பண்ணுறாங்க. நம்புறவங்க இன்னும் நம்புறவங்களுக்கு MD sir last வரையும் இறங்கி அவரால் முடிஞ்ச எல்லா இதுவுமே பண்ணுவார் அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவில் தெளிவாக சொல்லியிருக்காரு. அது மூலமாக தான் நேரில் இத்தனை நாள் பேசாத MD sir நேரில் ஒரு வீடியோ கிளிப்போட வந்து பேசியிருக்காரு. இது வரையும் நம்ம வந்து தப்பிச்சு போயிடலாம் அப்படி இப்படின்னு எதுவுமே தோணுதில்லை. ஆனால் இவர் வந்து இந்த தடவை நேரடியாக போய் என்ன பிரச்சனை வந்தாலும் சரி, நிறைய பேர் வந்து நம்ம கம்பெனி மேலே நிறைய புகார் கொடுக்குறாங்க, நிறைய தப்பாக இருக்குன்றாங்க, அதெல்லாம் சால்வ் பண்ணணும்னு இன்றைக்கி போய் அரெஸ்ட் ஆகிறேன் அப்படின்னு சொல்லி அவரே சொல்லிட்டாரு. எப்படியும் இந்த மாதிரி அரெஸ்ட் ஆகிற அந்த டைமிங்கில் வந்துட்டு எப்படினாலும் வித்ட்ரா ஆப்ஷன் இருக்குது, அது கொஞ்சம் தள்ளி போகும் அப்படின்னு சொல்லி நான் நம்புகிறேன். ஏன்னா 10ஆம் தேதி சொல்லியிருந்தாங்க. இவர் இன்னும் 2 நாள் 3 நாள் இருந்துட்டு கூட வித்ட்ரா ஆப்ஷன் போட்டுட்டு கூட இவருக்கு போயிருக்கலாம். ஆனால் சப்போஸ் மேல் இடத்துலேருந்து ரொம்ப டார்ச்சர் கொடுத்ததுனால அவர் வந்து சரண்டர் ஆகி இந்த பிரச்சனையை சால்வ் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணிருக்காரு. அது என்ன அப்படின்னு கொஞ்சம் பொறுத்து இருந்து பார்ப்போம். இன்றைக்கான ரெண்டாவது வீடியோ அவர் இது போட்டிருக்காரு. அதுலேயே தெரியும் எவ்வளோ முக்கியமான விஷயம் அப்படின்னு சொல்லி. ஏன்னா வாரத்துக்கு ஒரு வீடியோ போடுற சார் வந்து இப்போ ஒரு நாளைக்கு 2 வீடியோ போடுறாரு அப்படின்னா அது எவ்வளோ பெரிய ப்ராப்ளம்ஸ் கொண்டு வந்திருக்கு அப்படின்னு சொல்லி என்னால் புரிஞ்சிக்க முடியுது. நீங்களும் புரிஞ்சுப்பீங்கன்னு நம்புகிறேன். தொடர்ந்து நம்ம சேனல் நீங்கள் செக் பண்ணுங்கள். எந்த ஒரு அப்டேட்னாலும் நான் வந்து சொல்கிறேன். அது மூலமாக வந்து நீங்களும் வந்து பெனிஃபிட் ஆகிக்கலாம். சரிங்களா? வந்து மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு என்ன தகவல் என்ன ஏது எல்லாமே உங்களுக்கு தெரியும். மற்றவங்களுக்கு இந்த தகவல்லாம் தெரியாமல் இருக்கவங்க எல்லாத்துக்குமே வந்து நம்ம சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். நிறைய பேர்த்துக்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இது மூலமாக பயனடையட்டும். வித்ட்ரா ஆப்ஷன் தள்ளி போகிறதுக்கு 100% வாய்ப்பு இருக்குது. ஏன்னா MD sir போனால் MD sir கையெழுத்து இல்லாமல் அந்த அமௌண்ட் இதெல்லாம் நவுறாது தெரியும்னு நினைக்கிறேன். அது மூலமாக நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கோங்க. சரியா? இன்றைக்கான வீடியோ வந்து டாபிக் இவ்வளோ தான். இதுதான் பேசியிருக்காரு. எதுனாலுமே அவர் சொல்கிறது ஒரே ஒரு நல்ல ஒரு கம்பேக்கில் வரேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. அது இல்லாமல் ஒரு மாதம் இல்லைனா 2 மாதம் கொஞ்சம் லேட்டாகும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. சரி, MD sir சொல்கிற மாதிரி நல்லவர் லட்சியம் வெல்வது நிச்சயம். அதை நம்பி காத்திருப்போம். இது காத்திருப்பவர்கள் எல்லாருமே கீழே வந்து கமெண்ட் பண்ணிட்டு போங்க, myv3ads எவ்வளோ உங்களுக்கு மாற்றிருக்கு அப்படின்னு சொல்லி. Thank you guys, bye.